வருக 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 வருக. தாங்கள் வந்த நோக்கம் ஏதோ ஒரு மழை தேடி வந்ததாக அண்ணனும் தோழியும் உரைத்தார்கள் என்றாலும் தாங்கள் என்னிடம் மான் சம்பந்தமாக கேட்டு தெரிந்து கொண்டால் என்னால் ஆன உதவிகளை செய்ய முயற்சிக்கிறேன். கூறுங்கள் விடுவரை.
வெள்ளி நாக்கு படைத்த வள்ளி மாது இன்றைய வேட்டையிலே வெள்ளி நாக்கு படைத்த வள்ளி மானே.
என்ன நாக்கு? எந்த மானுக்கு இருக்கு வெள்ளி நாக்கு?
என் மானுக்கு வெள்ளி நாக்கு. எதுக்காக வெள்ளி நாக்கு சொல்றேன்னா, நீங்க பேசுற பேச்சு வெள்ளி போல சுத்தமா இருக்குங்கிறதுக்காக வெள்ளி நாக்கு
Bluetooth mode.
வெள்ளி மட்டும் தான் சுத்தமா இருக்கா?
படைத்த வள்ளி மானே. ஆ, நான் என்ன சொல்றேன்னா அதை கேளுங்க.
அப்படிலாம் என்கிட்ட பேசக்கூடாது. நீங்க சொல்றத நான் கேட்கறதுக்கு நான் நான் வரல இங்க, சரிங்களா?
Paired.
ஆ
சொல்றத தெ தெளிவா சொல்லணும். வாய்க்கு வந்ததெல்லாம் பேச்சு அப்படின்னு பேசக்கூடாது.
ம் இன்றைய வேட்டையிலே எத்தனை மான்கள் துள்ளி ஓட, அத்தனை மான்களிலும் அழகு மிக்கதுமான என் உள்ளத்தை கவரக்கூடிய மானை பார்த்தேன்.
பேசுங்க.
இந்த மானை பார்த்த உடனே எப்படி பிடிக்கின்ற எண்ணம் கொண்டேன். மான் ஓட ஆரம்பித்தது. மான் ஓடனா விடுவனா?
Disconnected.
மான் ஓட நான் ஓட மான் ஓட நான் ஓட மாறி மாறி ஓடி வரும் பொழுது ஓடி வந்து மான் இங்கே இருக்கிறது. மானை பிடிக்க வேண்டும். மானை பிடிப்பதற்கு தலைவி என்ற முறையில் உங்க சம்மதம் கொடுக்கணும். அதுக்கு முன்னாடி மானுக்கு இருக்கிற பெருமையும் மகத்துவத்தையும் கூறுறேன். எப்படியெல்லாம்னு கேளுங்க. எட்டி எட்டி பாக்குதம்மா, கட்டி முத்தம் கேக்குதம்மா, கட்டழகு பெட்டை மானம்மா, அம்மா வள்ளியம்மா, இது சொட்ட வாழ குட்டி தானம்மா.
Paired.
ஆ
ஓ எட்டி எட்டி பாக்குதம்மா, கட்டி முத்தம் கேக்குதம்மா,
கட்டழகி பெட்டை மானம்மா.
அம்மா வள்ளியம்மா, இது சொட்ட வாழ குட்டி தானம்மா. காணில் வாழும் ஆண்களை போல் காணும் ஆனல,
ஏ இந்தா, ஏ அம்மா, ஏ அம்மோ,
காணில் வாழும் ஆண்களை போல் காணும் ஆனல, இது கண்ணியமான் தவம் பண்ணியமான்.
கண்ணியமா தவ பண்ணியம்மா.
குமரனையே தினம் நினைத்து பிழைக்குமானம்மா, இது உண்மையம்மா, கிடைத்தால் நன்மையம்மா. எட்டி எட்டி பாக்குதம்மா,
ஆ ஓ
வேடர் ஜாதி வழக்கம் என்ன நீயே சொல்லம்மா,
ஏ அம்மா, ஏ அம்மா, ஏ வள்ளி,
வேடர் ஜாதி வழக்கம் என்ன நீயே சொல்லம்மா, கை கொள்ள இல்லை கொல்லணுமா,
கொல்லணுமா இல்லை கொல்லணுமா?
கை கணக்கு தப்பிய உனது உணத்தில் நுழைந்த மானம்மா, இது உண்மையம்மா, கிடைத்தால் நன்மையம்மா. எட்டி எட்டி பார்க்குதம்மா,
கட்டி முத்தம் கேக்குதம்மா கட்டழகி பெட்டை மானமா.
கட்டளை அம்மா வள்ளியம்மா, இது சொட்ட வாழ குட்டிதானம்மா.
ஆக மானை பிடிக்க புரிந்து உண்டு. மானை பிடிப்பதற்கு தலைவி என்ற முறையில் உங்க சம்மதம் கொடுக்கணும். ஏன்னா தகப்பன் சொத்தா இருந்தாலும் கேட்டுத்தே வாங்கணும். எதுக்காக அந்த வார்த்தை சொல்றேன்? இடம் உங்க இடம், உங்களுக்கு தான் தெரியும். மேடு எங்க இருக்கு, பள்ளம் எங்க இருக்கு, எல்லாம் எங்க இருக்குன்னு உங்களுக்கு தான் தெரியும். ஆக தலைவி என்ற முறையில ஒரு வார்த்தை தாரம்னு சொன்னீங்கன்னா போதும், சீக்கிரமா. ஏன்னா கொடுக்குற பெருமை உங்களை சேரும், வாங்கின பெருமை எனக்கு சேரும். அப்படி ரெண்டு பேத்துக்கும் பெருமை சேர்க்கும்ன்ற விதத்துல உங்கள்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டிருக்கேன். தாரம்னு மட்டும் சொல்லுங்க, உங்களுக்கும் நல்லது எனக்கும் நல்லது.
கண்ணால் பார்த்ததும் போய் காதால் கேட்டதும் போய் தீர விசாரிப்பதே மெய். முதல் காவலை எங்க அண்ணன், ரெண்டாவது காவலா தோழி பெண்ணு, மூணாவது காவல் நாருங்க. மூணு பேர் காவலை மீறி உங்க மானாகப்பட்டது உள்ளே நுழைஞ்சிருக்கு அப்படி சொல்றீங்க. உங்க மானங்க வரவே இல்லை. உங்க மானாகப்பட்டதை வேற எங்காவது போய் தேடி பார்ப்பது உங்களுக்கு நல்லது. நான் காவல் பார்த்துக்கிட்டு எனக்கு காவல் வீடாகுது.
ஆ
என்னுடைய காவலுக்கு இடையூறு இல்லாமல் வேற எங்காவது மானை தேடி போகலாம்.
ஆ பொய் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இருக்கா?
சரிங்களா? யாரு பேசுறது எல்லாமே பொய் தானே.
எதை
அது என்ன பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கு? அதனால பேசுறது எல்லாமே பொய் தானே.
பொய் சொல்றேன்னு எதை வச்சு சொல்றீங்க?
அந்த இதுல இருந்து மானு இருக்குன்னு சொல்றீங்களா, அதே பொய் தான். மானு இருக்குன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
பார்த்தது நான் தானே.
எங்க பாத்தீங்க மானை?
வெள்ளி மலைக்கு வேல்மலைக்கு நடுவுல பார்த்தேன்,
எங்க எங்க விட்டீங்க நீங்க? எங்க விட்டீங்க?
உங்க இடத்துக்குள்ள.
மானை பிடிக்க தெம்பு இல்ல, திறமை இல்ல, வெக்கமா இல்ல, பேச்சு மட்டும் பேசுறிய காது வரைக்கும் வச்சுக்கிட்டு.
என்ன இப்படி கேட்கறிய?
நல்ல நல்ல இளவட்டம் நல்லா தானே இருக்கீங்க?
ஆ ஏமா
ஏ நான் முடியாம இருக்க இருக்கீங்களா? நடக்க முடியா? ஆமாவா? முடியலையா?
ஏமா மானை பிடிக்க மான இருமா.
நடக்க முடியாம இருக்கீங்களா? மானை பார்த்த இடத்துல பட்டுன்னு அப்பவே பட்டு பிடிச்சிருக்கணும்.
ஆ பார்த்த இடத்துல பிடிக்கணும், பார்த்த இடத்துல பிடிக்கணுமா?
அப்பத்தான் ஆம்பளைக்கு அழகு. நம்ம பார்த்து பிடிக்கணுமா இல்லையா? ஆமா, முடியாதனால தானே ஏன்டா நின்றுக்கிட்டு இருக்கீங்க?
முடியாதுன்னா ஒன்றும் கிடையாது.
ஆ
இதை பார்த்த உடனே எனக்கு பிடிச்சிருந்துச்சு இந்த மானை, அதனால நான் பிடிக்கல.
அப்ப என்ன பிடிச்சிருந்துச்சு? மானா மானை பிடிச்சதுனால பிடிக்கலையா?
பிடிச்சு பிடிச்சிருந்துச்சு அதனால பிடிக்கல.
சரி, மானை பிடிச்சதுனால இப்ப பிடிக்கல. இப்ப அதே மானை பிடிக்கணும்னு நிக்கிறீங்களே, இது என்ன அர்த்தம் நான் கேக்குறேன்.
ஏமா எதை எந்த நேரத்தில் செய்யணும் எனக்கு தெரியும்.
உங்களுக்கு தெரியுமா?
மானை எப்போ பிடிக்கணும், எந்த விதத்தில் பிடிக்கணும், எப்படி பிடிச்சி அணைக்கணும் எனக்கு தெரியும்.
அடையா வாயி மட்டும் இல்ல, வாயி மட்டும்தான் வெட்டி சவடாலு,
நீங்க இந்த இடத்துல இடம் உங்க இடம்ன்றனால கேட்டுக்கிட்டு நிக்கிறேன்.
வேற எதுவுமே இல்லை.
இடம் உங்க இடமா இருக்கலாம், பொருள் ஏன் விட்டு பொருள்.
ஏன் இருங்க, மானே வரலன்றா அப்புறம் என்ன பொருள்? உங்கோட்டு பொருள் பொருள் பொருளே இல்லை, அப்புறம் என்ன உங்கோட்டு பொருள் உங்கோட்டு பொருள்?
என்னம்மா என்னம்மா
ஒண்ணு கொண்டு வா, இல்லை கொண்டு வான்னு சொல்லுவாங்க. இல்லை கொண்டுக்கிட்டு போகணும், இல்லை கொண்டு எடுத்துக்கிட்டு போகணும்.
ஆ
எதுவுமே முடியாதுன்னு தெரியுது உங்களால. இல்லை தாய் தகப்பனுக்கு பிள்ளையானாலும் போய் சேர்ந்தா நல்லது, அழகு.
ஏம்மா ம்
அதை விட்டு விட்டு வேற வேலை வெட்டியே இல்லாமல் வெட்டி பேச்சா சில சில பேர் பேச்சில் பல வகை பேச்சு இருக்கு.
ஏம்மா தகப்பை வெட்டு தகப்பை வெட்டின சரி.
அன்பு பேச்சு, ஆதரவு பேச்சு, வெட்டி பேச்சு, விவகார பேச்சு. சில பேர் என்ன பண்றாங்க, இந்த காலத்தை எப்படி கழிக்கிறதுனே தெரியாத ஒரு உபயோகமா ஏதாவது ஒரு காலத்தை கழிக்கணும், சரிங்களா?
ஆ
ஆனா பாருங்க, இந்த வெட்டியாவே பேசி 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 இது தேவையில்லாத பேச்சு, எதுக்கு உதவாத பேச்சு, இப்படி பேசி பேசி காலத்தை நேரத்தை வீணாக்கிக்கிட்டே வாழ்க்கையில எல்லாத்தையுமே இழந்துருவாங்க.
ஆ ஆ
ஆமா, உங்கள்கிட்ட சொல்றேன், நம்ம இனத்தை ஒரு நாள சொல்றேன்.
ஏன்னா பிடியில மூணு வகை பிடி இருக்கு.
என்ன அப்படி இருக்கு?
குரங்கு பிடி இருக்கு, உடும்பு பிடி இருக்கு, கொட்டாங்குச்சி பிடி இருக்கு.
ஆ அடையாப்பா, நீங்க என்ன அப்படி பிடிக்கலாம்?
நீங்க எப்படி பிடிக்கலாம்னு நினைக்கிறீங்க?
நான் கொட்டாங்குச்சி பிடி பிடிக்கலாம்னு நினைக்கிறேன்.
அப்படியா? அது எப்படி ஆ ஆ ஆ
பாருங்களே, அதுல பாருங்க கதையில நீங்க வேகமா பேசுனீங்க.
நீங்க பாக்குற பார்த்தா மானை பிடிக்கிற மாதிரி தெரியலையே.
கொஞ்ச நேரம் பாருங்க, அது ரெண்டையும் எப்படி பிடிக்கிறேன்னு பாருங்க.
ஆ எது கையை பிடிச்சி ஒடிச்சிருவேன்.
மானு
கை நீட்டி பேசுறா கையை பிடிச்சி ஒடிச்சிருவேன். பார்த்து பேசணும்.
மானு கொம்பை எப்படி பிடிக்கிறேன்னு பாருங்க.
ஆ பேச்சு சரியில்லையே, பழக்கழக்கம் சரியில்லையே, பார்த்து பேசணும்.
ஏன்னா என்னம்மா வவ்வா வீட்டுக்கு நீயும் போனா நானும் தொங்கு நீயும் தொங்குன்ற கதையா போயிடக்கூடாது.
அடே அப்பா,
ஏன்னா ஒரு பழமொழி சொல்லுவாங்க, காசிக்கு போனாலும் கருமம் தொலையாதாண்டுவாங்க.
என்ன பழமொழி? கா கருமத்தை தொலைக்கு தான் காசுக்கே போறது. அப்புறம் என்ன காசுக்கு போனாலும் கருமம் தொலையாதுன்னா என்ன அர்த்தம்?
பாருங்க ஒரு விஷயம் பாருங்க, நல்ல ஒரு சுத்தக்காரன், ஆச்சாரக்காரன்னு சொல்லுவாங்க.
என்ன விஷயம்? ஆ ஆ சுத்தமா இருக்கிற ஆளு.
சுத்தமானவன், எல்லாத்துலயும் சுத்தம் பார்க்கிறவன் ஒரு திருமண நிகழ்ச்சிக்கு போயிருக்கான்.
ம் திருமணத்துக்கு.
அப்ப பந்தியில போய் உட்காந்து சாப்பிடும் பொழுது எதிர்த்து உட்காந்து சாப்பிட்டவன் ஒரு எலும்பு எடுத்து கடிக்க, அந்த எலும்பு துண்டு இவன் வாயில சுத்தமான வாயில வந்து விழுக, ஒரு சின்ன எலும்பு துண்டு விழுந்ததுக்கு இவன் கிளம்பிட்டான் காசிக்கு நடை பயணமா.
ஆ அத்தாடி. ம் ஆமா, எலும்பு துண்டு விழுந்துருச்சு, தீட்டா போயிடுச்சு அப்படின்னு.
இதை போய் இந்த கர்மத்தை காசிலாண்டா தொலைக்கணும்னு சொல்லி நடந்து போக, பாத யாத்திரை போறவங்களுக்கு வழியில சாப்பாடு கொடுப்பாங்க.
ஆ ஆ ம்
அப்போ ஒரு வீட்டில் போய் வாழை இலையில சாப்பாடு கேட்கிறேன்.
ஆ
வாழை இலையை நல்லா கழுவி போட்டு சாப்பாடு போடுறாங்க.
ஆ
இவனும் வாழை இலையில சாப்பிட்டு விட்டு இலையை தூக்கி போட, வீட்டுக்குள்ள இருந்து ஒரு சத்தம், ஐயையோ தூக்கி போட்டுறாதீங்கன்ட்டு.
ஆ இலைய சாப்பிட்டா தூக்கி தானே போடணும்.
எதுக்கு தூக்கி தானே உடனே இந்த வீட்டுக்குள்ள இருந்து சாப்பாடு ஓட்டவ சத்தம் போடுறாங்க, இலையை தூக்கி போட்டுறாதீங்க, அடுத்து வர்ற ஆளுக்கு அந்த இலையத்தையும் கழுவி போடணும்னு சொல்ல.
ஆமா. ஆ ஆ அடுத்து வர்றாளுக்கா?
ஆ இவன் சும்மாவே சுத்தக்காரனாச்சா, ஐயையோ அடுத்து வர்ற ஆளு கழுவி போடுறீங்களா, அப்ப ஏற்கனவே ஒரு ஆள் சாப்பிட்டதை எனக்கு கழுவி போட்டிருக்கீங்களான்னு இவன் கேட்க, அந்த அம்மா ஆமான்னு சொல்ல, இதையும் போய் காசுலாண்டு அந்த கருமத்தை தொலைக்கணும், திரும்ப நடந்து போக.
ஆ ம் ஆ ஆ மறுபடியும்
இனிமேல் வாழை இலையில வாங்கி சாப்பிடக்கூடாது, முட்டியில வேணா வாங்கி சாப்பிடுவோம்னு சொல்ல.
ஆ அது சுத்தமா இருக்குமா இல்லையா முட்டி?
ஆ சுத்தமா இருக்கும்ல, மண்பானையில செஞ்சது.
ம் ஆமா. ம்
ஒரு வயதான பாட்டி வீட்டில் போய் சாப்பாடு கேட்குறேன்.
ஆ
அந்த அம்மா முட்டியில இருந்தா கொடுங்கன்னு கேட்க, அந்த அம்மா முட்டியில சாப்பாடு கொடுக்க, இந்த சாப்பாடை சாப்பிட்டு விட்டு முட்டியை உடைக்க போக, முட்டியை உடைக்க போக
ம்
விட்டுறோம் பேசான்ட்டு
மண்பானைய உடைக்க போக அந்த உள்ள அந்த பாட்டி சத்தம் போட, ஐயோ முட்டியை உடைச்சிடாதீங்கன்ற.
ஆ சத்தம் போடு. அத்தாடி. ஆ
ஏத்தா சாப்பிட்டா நீ யாருக்கு உபயோகப்பட போகுது, கீழே ஓட வந்தானு சொல்ல. இல்லைங்க நீங்க முட்டியில சோறு கேட்டுட்டீங்க, இதை நான் எவ்வளோ காலமா பாதுகாத்து வச்சிருக்கேன் தெரியுமா, என் புருஷன் முடியாத காலத்துல அதுலதான் ஒண்ணுக்கு ரெண்டுக்கு போவாரு.
எப்படி கொடுப்ப? ஏற்கனவே உள்ள
என் புருஷன் முடியாத காலத்துல அந்த முட்டியில தான் ஒண்ணுக்கு ரெண்டுக்கு போவாரு.
முட்டியில.
நானும் கொஞ்ச நாள் முடியாம இருந்தேன், அதுலதான் ஒண்ணுக்கு ரெண்டு போய்கிட்டு இருந்தேன்.
ஷோ கிறகம்.
நீங்க முட்டியில சோறு கேட்டனால அதுல கொடுத்து விட்டேன், இதையும் உடச்சு விட்டீங்கன்னா நான் முடியாத காலத்துல என்ன செய்வேன்னு சொல்ல. இவன் சும்மாவே சுத்தக்காரனாச்சே, என்ன இதுல ஒண்ணுக்கு ரெண்டுக்கு போனீங்களா, இதுலையா நான் சாப்பிட்டேன், இதையும் கொண்டு போய் காசுலாண்டா அந்த கருமத்தை தொலைக்கணும்னு நடந்து போக, அந்த அம்மா வாய் இல்லாம போறதே போறீங்க, வெத்தலை வாக்கு போட்டுட்டு போங்கன்னு சொல்ல.
ஆ
சரி இந்த அம்மா ஆசைப்படுதே சாப்பிடுவோம்னு சொல்லி கொடுங்கன்னு கேட்க, வெத்தலை வாங்கி சுண்ணாம்பு தடவி வாயில ஓட போனான்ல, போட போயில ஏத்தா பாக்கு இல்லையான்னு கேட்க, இந்த சண்டாலையும் பாக்கு வேற கேட்கிறானே, அந்த குழியில ஒரு மூணு கொட்டைப்பாக்கு கிடக்க எடுத்து போட்டுக்கப்பான்னு சொல்ல, இவனும் கொட்டைப்பாக்க எடுத்து வாயில ஓட்டு லவக்குன்னு கடிச்சு விட்டான்.
வெத்தலை பாக்கு. ஆ ஆ ஆ
இந்த அந்த பாட்டிக்கு ஒரே சிரிப்பு, என்னடா அந்த ஆத்தா சம்மந்தம் இல்லாமல் சிரிக்குதுன்னு. எதுக்கு ஆத்தா சிரிக்கிறேன்னு சொல்ல, நானும் ஒரு ஒரு வாரமாக அந்த பாக்கை வாயில ஓட்டு சவஞ்சுக்கிட்டே கிடக்கேன், கடிக்க முடியலை, ஒரே வாயில கடிச்சு விட்டேன்ப்பா. உனக்கு நல்ல உனக்கு நல்ல நல்ல வல்லுப்பான்னு சொல்ல.
பெரிய ஆளுது, நல்ல பல்லு, ஆ
இவன் சும்மாவே சுத்தக்காரனாச்சே, பார்த்தேன் ஒரு வாரமா வாயில ஓட்டு சவஞ்சுக்கிட்டு கிடந்தையா, இதவா ஏன் வாயில போட்டேன் அப்படின்னு சொல்லி மறுபடியும் இங்க பாத யாத்திரை கிளம்ப போனவன் பாதியில என்ன செஞ்சான், காசிக்கே போனாலும் இந்த கருமத்தை தொலைக்க முடியாது தொலைக்க முடியாது பாதியிலே வீட்டுக்கு வந்தானா.
ஆ ஆ ஆ தொலைக்கவே முடியாது. ஆ அந்த கதையா இருக்கு.
அந்த கதையாவில் போயிடக்கூடாது.
சரி, மானை பிடிக்க வந்து இல்ல, மானை கொண்டு போய் எதுக்கு ஆசைப்பட்டு வந்தீங்க? ஏன் அப்படின்னா சில பேர் வேட்டைக்கு போவாங்க, பெரிய பெரிய செல்வந்தர்கள்லாம் வேட்டைக்கு போவாங்க.
ஏன்னா
என்ன காரணம் அப்படின்னாக்கா, அப்பெல்லாம் மா வேட்டையாடி மான் கொம்பை வீட்டில் மாட்டி வச்சிருப்பாங்க அழ அழகுக்கு.
ஆ ம்
அப்புறம் வேட்டைக்கு போவாங்க, கறி சாப்பிடக்கூடிய வேடுவர்களை போவாங்க, மாமிசத்துக்காக ஆசைப்பட்டு அதை கொண்டு போய் அதுக்காக ஆசைப்பட்டு போவாங்க.
அடிச்சு சாப்பிட்றது. ஆ ஆ சரி.
அதே போல பாருங்க, முனிவர்களை போவாங்க. என்ன காரணம் அப்படின்னா, மான் தோல்ல அவங்களுக்கு தேவைப்படும், அதில் அமர்ந்து தம் செய்யக்கூடிய நிலை முனிவர்களுக்கு உண்டு.
ஆ
அதனால முனிவர்கள் போவாங்க.
ஏமா
நீங்க இந்த மானுக்கு எதுக்கு மேல ஆசைப்பட்டு வந்தீங்க? மானை கொண்டு போய் என்ன செய்ய போறீங்க?
மானுக்கு நான் கொம்புக்கு ஆசைப்படலை, தோலுக்கு ஆசைப்படலை, சதைக்கு ஆசைப்படலை.
ஆ ஆ அப்புறம் ஆ ஆ
இதுக்கெல்லாம் ஆசைப்பட்டிருந்தேன்னா நான் இவ்வளோ நேரம் நின்றுருக்க மாட்டேன். அதை அந்த மானை என்ன நினைக்கிறீங்க? இந்த மானை பார்த்த உடனே கையெடுத்து கும்பிடணும் போல தோணும்.
மானை பார்த்தோன்னே அப்படி மானா?
தெய்வீகமான மானு, பிரமனையை பார்த்து வியக்கக்கூடிய அழகான மானு.
சரி சரி, அதுதான் உங்க மானுக்கு பிடிக்கதான் முடியலையே, அப்படியே வெட்டி அங்க நின்றுகிட்டே இருக்கீங்க.
ஏமா இந்த மானு என்னைய பார்த்து முறைச்சு போயிருந்தா இது என்னடா நமக்கு மானு, நமக்கு இருக்கடா ஆயிரத்தி எட்டு மானு, நான் போயிருக்கலாம்.
நான் கேட்கிறேன். சரி. ஆ ஆ
ஆனா இந்த இதை பார்த்தே வேணா விட்டுட்டு போவானா?
இதை பார்த்த மானை பார்த்தோன்னே சரி, மானெல்லாம் இங்க இல்லை, இடத்த காலி பண்ணுங்க முதல்ல.
ஆமா. ஆ ஏம்மா
இவர் இடத்த காலி பண்ணுங்கன்னு சொல்லிட்டேன்.
கீதத்தை போட்டு அப்படியே அடையாளம்.
மற்றபடி இருங்க, நான் சொல்றதை கேட்டுக்கிட்டு வாயை மூடிக்கிட்டு
வள வளன்னு வள வள. ஆ
ஏமா இருங்கத்தா, ஏத்தா
பேசாம ஓடி போயிட, அப்புறம் நடக்கிறதே வேற.
ஐயா கிளம்பிட்டாங்க.
வாமா,
இருங்க, இவ்வளவு நேரம் உட்காந்துட்டீங்க, அவ்வளவுதான் மாலை மாத்திர தட்டி வாரம்.
முடிஞ்ச முடிஞ்சிருச்சு. ஆத்தாங்க உட்காருங்க. பாசமுள்ளே பாண்டிகிரு
பாயை தூக்கிட்டு போறதெல்லாம் வாங்க.
பாசமுள்ள பாண்டியரி
கட்டு பாவலரே ஆடே விளையாடே ஒரு மேடே ஒரு மாலே ஆகட்டுமா பாசமுள்ளே பாண்டியரி.
பாவலரி
மானுக்கு உண்டான இடத்த சொல்லுங்க.
மானுக்கு உண்டான அடையாளமா காயாத கானகத்தே நின்றுலாவும்
காயாத கானகத்தேனா நின்றுலாவும் நின்றுலாவும்
மேயாத மான் இது மேயாத மானா, மேயாத மானா இது மேயாத மான். ஆ ஆ மேயாத மான்
மேயாதமான்
புள்ளி மேவாத மான் மேயாத மான்.
புள்ளி மேவாதமான் மேயாதமான்
மேவும் காடகம் அடைந்து நற்சந்தனமும் துன்பும் கமலும் கலவங்கன நின்று துறங்கு படர்ந்து மேயாத மான்.
மேவும் காடகமணிந்து சந்தனமும் முழும் கமலும் கலவங்கடலும் துறையண்டு முழங்கிடமே யாதம்மான்.
காணக்குறவர் கண்மணி எனவள காண குயிலின் நிகருடையது மேயாத மான்.
காணக்குறவர் கண்மணி என வரகான குயிலென நிகர் ஒரு புறமது மேயாதம்மான்.
தேனும் பாகும் தினை மாவும் தின்பதினால் ஒரு புள்ளரு போதும் மேயாத மான்.
தேனும் பாலும் தினிமாவும் தின்பதினால் ஒரு உள்ளது போதும் மேயாதம்மான்.
சாயாத கொம்பு ரெண்டு இருந்தாலும் சாயாத கொம்பு ரெண்டு இருந்தாலும்
சாயாத கொம்பு ரெண்டு இருந்தாலும்
அதுதன் தலை நிமிர்ந்து பாயாத மா, அதுதன் தலை நிமிர்ந்து பாயாத மா. மான்பெற கண்டதுண்டோ
மான்வர கண்டதுண்டோ
புல் போல் மேனி
புல் போல மீடி
துளங்கிட புதன் அழகிய மான்வர கண்டதுண்டோ கண்டதுண்டோ உண்டோ உண்டோ உண்டோ.
மானுக்கு உண்டான அடையாளம் இல்ல, பெண்ணுக்கு உண்டான அடையாளம். யாரு?
இவ்வளவு நேரமாக உன்னைத்தான் தேடி வந்தேன்.
அண்ணே அண்ணே ஏ அண்ணா.
காதலிக்கிறேன். காதலிச்சு கல்யாணம் பண்ணி ஆத்தங்கர ஓரத்திலே அன்று வந்த உருவமா,
ஆற்றங்கரை ஓரத்திலே அன்று வந்த உருவமா.
அழகழகா ஆடை கட்டி பழக வந்தது பருவமா,
ஏ இந்தா ஏ அம்மா ஏ வள்ளி
கட்டி முத்தம் தந்தவளா காதல் பேச வந்தவளா,
கட்டி முத்த தந்தவளா காதல் பேச வந்தவளா.
அவளா இவளா என்று ரசிப்பதென்ன கிளிப்புள்ளே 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 கிளிப்புள்ளே.
நெளிப்பு இருங்க மாப்பிள, அப்படியே ரெண்டு ஸ்டெப்பு சேர்ந்து குங்குமத்தை சுமந்தி கொண்டு குலுங்கி வரு சிங்காரி.
கண்ணன கண்ணன கலங்குது குங்குமத்தை சுமந்து கொண்டு குலுங்கி வரும் கையாரி,
அப்படியே போடுங்க போடுங்க. ஏ டசக்கு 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 டுண்டும் போடு. இந்தா ஏ இந்தா ஏ இந்த அப்படியே பல பலன்னு பல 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 பலவிதமாய் இருக்குது போட்டு
ஏர் பிடிக்க கைகள் இடை பிடிக்க
நீர்வயல் போல் இருக்கே.
பொன்னான பொன்மணிகள் கண்ணே உன்
ஆ போடுங்க. ஏ பொன்னான பொன்மணிகள். ஆ போடியா மாப்பிள.
தண்ணீரிலே
அப்படி டேய் டேய் அப்படி ஏ தந்தானே தானே வந்தானே. ஏ இந்தா ஏ இந்தா ஏ ஏ ஏ ஏ ஏ
நெல்வயல் போல் நெஞ்சு நிகழ்ந்திருக்க பொன்னான பொன்மணிகள் கண்ணே உன் கண்மணிகள் தண்ணீரிலே வாழை போல் தாவி குளிக்காதோ.
தாவி குதிக்காதோ
கல்யாண வளையோசை கொண்டு பார்த்தேனே பின்னாடி நின்று பின்னாடி நான் வாரேன் நின்று கண்ணா.
போடே தொண்டி அப்படியே. ஏ கைய பிடிச்சிட்டாரியா, சூப்பர்யா.
கை பிடிச்சதுக்கு இவ்வளவு கை தட்டலாம். அண்ணே வீரத்தேவா, ஒழுங்கா வந்துரு, ஒழுங்கா வந்துரு.
ஏ என்ன எடுவட்ட வேலை வாடா. இன்னைக்கு மானத்தை காப்பாத்தினவங்க தாய்மார்தான் உட்கார்ந்து நாடக நாடகத்தை பார்த்தாங்க.
ஆமா பத்தீங்களா பெண் வர்க்கம் எப்படின்னு விட்டு கொடுக்காம கடைசி வரை உட்காந்துருக்கேன் எனக்காக. ஆமா ரொம்ப நன்றி.
இங்க பாரு, எங்க அக்கா எங்க அக்காவுக்காத்த இவ்வளவு நேரம் ஞாபகம் வச்சுக்க.
ஒரு அண்ணே இருக்கிற
ஆ என்ன மாமா? ஆ சரி.
அண்ணே ஒருத்தர் வந்தார்ல, அவர் என்னைய தான் தேடி வந்தேனே, என் கையை பிடிச்சிட்டோம்.
ஆமா, ஆ கையத்தானே பிடிச்சாரு, வேற என்ன பண்ணாரு?
நீலாம் ஒரு மனுஷன், அண்ணங்காரன் பதற வேண்டாமா?
ஏன் பிடிச்சாருன்னா கையை பிடிச்சாருன்னா அவரோட போ, என்ன மோசம் போச்சு?
கை பிடிச்சிட்டாரு. ஏய் நீலாம் ஒரு மனுஷனா? யாருன்னே தெரியாதவர், எனக்கு பிடிக்கல. ஆமா
இங்க பாரு, இங்க இருந்தே தின்னு அழிக்கன்னு நினைக்காத, போயிரு. காலகாலத்துல எவனு கூடாது போயிரு.
நீலா ஒரு மனுஷன், யாராவது இப்படி போயிரு போயிருன்னு விரட்டுவாங்களா தங்கச்சிய?
ஆமா, அப்புறம் எவன நாளைக்கு தான் தின்னு எங்க வீட்லயே அழிப்ப.
ம் போய் தொலை. முருகா, நான் சாமியை வேண்ட போறேன்.
ஆ அக்கா, எங்க அக்கா, நன்றிக்கா.
நான் எங்கே போத, எங்கே நில்லு. மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கே, நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
அக்கா கிட்டத்துல வாங்க, எல்லாரும் கிட்டத்துல வாங்க, என்ன சும்மா வாங்க.
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு, நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
மத்தள மேலும் முரசொலிக்கு வரி சங்கம் என்றாங்கே ஒளி இசைக்கு. மத்தள மேலும் முரசொலிக்கு வரி சங்கம் என்றாங்கே ஒளி இசைக்கு. கைத்தளம் நான் பற்ற கனவு கண்டேன், கனவு கண்டேன். கைத்தளம் நான் பற்ற கனவு கண்டேன். அந்த கனவுகள் நினைவாக உருவம் மனம் படைத்தேன் மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு உன்னை மணப்பதற்கு உன்னை மணப்பதற்கு. முருகா,
வேடனாக வந்தவன் நானே, வேலனாக வந்தவன் நானே, உமக்கு என்ன வர வேண்டும்?
எனக்கு ஒரு வரம் வேண்டும் முருகா. உலக மக்கள் அனைவரும் இளைய உலகி என்னை முதல் வைத்து வள்ளி தெய்வயானை சமேத சுப்பிரமணியர் என்று அழைக்கும் வரம் தர வேண்டும் முருகா.
இன்று முதல் உலக மக்கள் அனைவரும் தெய்வானை வள்ளி தெய்வானை வள்ளி என்று அழைக்காமல் வள்ளி தெய்வானை வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியன் என்று அழைக்கட்டும். கெட்டி மேளம், கெட்டி மேளம்.
ஓ மாங்கல்யம் தந்து நானே நம ஜீவன கேதனா. வீரம் நிறைந்த பூமியிலே ஆலமரம் இரண்டு, எங்கள் சின்ன மருது பெரிய மருது பேர்களுமே இரண்டு. சின்ன மருது பெரிய மருது பேர்களுமே இரண்டு. வீரம் நிறைந்த பூமியிலே ஆலமரம் இரண்டு, எங்கள் சின்ன மருது பெரிய மருது பேர்களுமே இரண்டு. சின்ன மருது பெரிய மருது பேர்களுமே இரண்டு. முக்குளத்தில் பிறந்தரடி முத்தமிழை வளர்ந்தரடி. நரிக்குடி முக்குளத்தில் பிறந்தரடி முத்தமிழை வளர்ந்ததடி. பொன்னத்தா பழனிசாமி பெத்தெடுத்த சிங்கமடி. அண்ணன் தம்பி இருவரடி அவர்கள் அகமுடையர் வம்சமடி. மருது அண்ணன் தம்பி இருவரடி எங்கள் அகமுடையர் வம்சமடி. அவர் அஞ்சாத சிங்கமடி எங்கள் மருது பாண்டியர் தங்கமடி. வீரம் நிறைந்த பூமியிலே ஆலமரம் இரண்டு, சின்ன மருது பெரிய மருது பேர்களுமே இரண்டு. சிவகங்கை சீமை தன்னை சிங்கம் போல ஆண்டாரடி. சிவகங்கை சீமை தன்னை சிங்கம் போல ஆண்டாரடி. வேலுநாச்சி கண்டெடுத்த எங்கள் குல தங்கமடி. காளையார் கோவிலையே கட்டி வைத்த சிங்கமடி. மருதிருவர் காளையார் கோவிலையே கட்டி வைத்த சிங்கமடி. எங்கள் கண்கண்ட கடவுளடி மருது பாண்டியர் தங்கமடி. வீரம் நிறைந்த பூமியிலே ஆலமரம் இரண்டு, சின்ன மருது பெரிய மருது பேர்களுமே இரண்டு. அடைக்கலம் கொடுத்தாரடி அனைத்தையும் காத்தாரடி.
ஊமத்துறைக்கு அடைக்கலம் கொடுத்தாரடி, அனைத்தையும் காத்தாரடி, தன்னுடைய மக்களுக்கு தன்னுயிரை தந்தாரடி. வளரி வம்சமடி நாங்கள் அகமுடையர் சிங்கமடி, வளரி வம்சமடி நாங்கள் அகமுடையர் சிங்கமடி, எங்கள் அஞ்சாத சிங்கமடி, எங்கள் மருதிருவர் தங்கமடி. வீரம் நிறைந்த பூமியிலே ஆலமரம் இரண்டு, சின்ன மருது பெரிய மருது பேர்களுமே இரண்டு, சின்ன மருது பெரிய மருது பேர்களுமே இரண்டு. நன்றி நன்றி. சீனிக்கரையிலிருந்து சேர்ந்த முத்துமுருகன் அருமை தம்பி அவர்கள் மாமன்னர் மருது புகழ் பாடியிருக்காக இருநூறு ரூபாய் அன்பளிப்படுத்துள்ளார்கள். அன்பளிப்படுத்தி பெருமை சேர்த்த அத்தனை உள்ளத்துக்கும், கைதட்டி பெருமை சேர்த்த அத்தனை சொந்தங்களுக்கும், எங்களுக்கு சிறந்த முறையில் ஒளி ஒளி அமைத்து கொடுத்த முதல்ல நாடக இவ்வளவு சிறப்பாக அமைஞ்ச காரணம் ஒளி ஒளி அமைப்பு ஓட்டங்குளத்தைச் சேர்ந்த எஸ்எம்எஸ் ஒளி ஒளி ஆடியோஸ் உரிமையாளருக்கும், இங்கு வந்த கலைஞர்களுக்கு உணவளித்து எங்களை உ உபசரித்த சீனிக்கரந்தலை சேர்ந்த அத்தனை கிராம பொதுமக்களுக்கும் எங்களது கலைக்குழு சார்பாக நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாடு ஜெயிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்,
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்,
ஊரு ஜெயிக்க வேணும், ஞான தங்கமே, பட்டி பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும்,
ஊராரெல்லாம் வாழ வேண்டும், பெருக வேணும், பாப்பான பொங்க வேணும்,
கூத்து பெருக வேணும், ஞான தங்கமே.
ஊராரெல்லாம் வாழ வேண்டும்.
பவவான சுவடு பற்றா
பாரார ரூபமுகரே ஸ்ரீராம ரூபமுகரே மங்களம்
ஸ்ரீராம ரூபமுடனே நித்திய சுப காதீத நடன தியாக
ராஜாவே ராஜமுகரே
ஸ்ரீராம ரூபமுடனே நித்திய சுப மங்களம். ஈட்டி சங்கரவா சுவாமி நாமம் வாழ்கவே. தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கு இறைவா போற்றி. அருள் பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை.